நம்ம வீட்டில் வச்சிருக்க செடியில் வேற பூச்சி வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. 2-3 நாளாக அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மார்னிங் ஃபஸ்ட்டு வேலையாக அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்தால் அவர் வேற சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்ட்டு இருந்தார். வீட்டில் கொஞ்சமாக ராகி மாவு இருந்தது, அது கூட கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுட்டு சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். எப்படி இது செஞ்சால் பசங்க அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க, அதனால எங்கள் டேஸ்ட்டுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சாப் பண்ணிட்டு முட்டைக்கோசு ஒரு பாதி அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இனி மாவு கூட கொஞ்சமாக சால்ட்டு கட் பண்ணி வச்சிருந்தெல்லாம் ஆட் பண்ணி கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருந்தால் மாவு கரெக்டாக இருக்குங்க. இனி தோசைக்கல்ல எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நம்ம சுட்டு எடுக்க வேண்டியதுதான். சுட சுடவே டேஸ்ட்டுக்குன்னு ஒரு 2-3 நேரம் உள்ள தள்ளியாச்சுங்க. பசங்களும் பார்த்துட்டு என்ன சாப்பிட்ற எங்களுக்கு கொடுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் வந்து அவர் பங்குக்கு நான் டேஸ்ட் பண்றேன் அப்படின்னு, இனி விட்டா சரி வராதெல்லாம் போய் உட்காருங்க, ஃபுல்லா சுட்டுட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு உட்கார வச்சுட்டேன். இதுக்கு சட்னி கூட தேவைப்படலைங்க, அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கும் வேலை மிச்சம் அப்படின்னு நானும் சைலண்டா உட்காந்துட்டேன்.